அனைவருக்கும் வணக்கம். சேலம் மற்றும் நாமக்கல் மக்களோட இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் ரெசிடென்ஷியலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிபுரம் டவுன் லிமிட்டுக்குள்ளே வந்துருதுங்க. சுற்றியும் குடியிருப்புகள், பள்ளிகள், ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நிறைந்த ஒரு அருமையான ஒரு ஏரியாவில் இந்த வீட்டுமனை பிரிவை அமைச்சிருக்கோம். ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 to 1.25 kilometre டிஸ்டன்ஸ்லையும், ராசிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. ஆண்டலூர் கேட் போகிற மெயின் ரோட்டில் ஹைவேஸ் டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோடு அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச் மற்றும் கேட், வீட்டுமனை பிரிவை சுற்றி உங்களுக்கு 7 அடி ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால், 33 அடி மற்றும் 30 அடி அகலத்தில் தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி, ஒவ்வொரு தெருவுக்குமே பார்த்திங்கன்னா ஈபி கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட் வசதி, ஒவ்வொரு வீட்டு முனைக்கும் பார்த்திங்க அப்படின்னா குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு வாட்டர் டேங்க்கையும் நம்ம கட்டி கொடுத்துட்றோம். டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நீங்கள் லோன் வாங்கிக்கலாங்க. சிட்டி லிமிட்டில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உடனடியான ஒரு விலையேற்றத்தை தரக்கூடிய வகையில் அந்த வீட்டுமனை பிரிவு அமையும். வீட்டுமனை பிரிவை சுற்றியும் உள்ள இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3500லேருந்து 3800 ரூபாய் வரைக்கும் விலை போயிட்டுருக்குங்க. ஆனால் நம்ம வந்து ரொம்பவே குறைவான விலையில் நம்ம இந்த வீட்டுமனையை கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற அந்த வீட்டுமனையோட விலையில் நம்ம வீட்டுமனை பிரிவை சுற்றி எங்கேயுமே நீங்கள் இந்த விலையில் இடம் வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு விலை வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த வீட்டு மனையினோட நேரில் வந்து பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனையை நேரில் வந்து பார்வையிடுங்க. இது வந்து முற்றிலும் ஒரு கம்பெனியோட நேரடி விற்பனைங்க. நீங்கள் இதன் மூலம் நீங்கள் வீட்டு மனையை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் கூட நீங்கள் யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. மறந்துடாதீங்க, உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.